மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? Welcome back to Aishu goodvibes beauty channel. என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காவை நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோம் நம்ம ஸ்லேஸை கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவை போட்டுருங்க. மாங்காய் போட்டதும் மாங்காய் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 10 நிமிஷம் இதை நல்லா மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்ட அப்புறம் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் இதை வந்து மூடி விட்டுருங்க. நல்லா வெந்து வரட்டும். கடைசியாக 1 கப் அளவு வெல்லம் எடுத்து போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
கடைசி 5 நிமிஷம் மூடி விட்டு எடுத்துருங்க. எடுத்ததும் நம்மளோட சுவையான இனிப்பு மாங்காய் பச்சடி ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.